பெஸ்ட் அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை. 12 மாசத்துல இருக்கிறதுல வெரி பெஸ்ட் மந்த் என்ன அப்படின்னாலுமே ஆடி தான். ஆடினாலே அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு மாசம் வருது அப்படிங்கிறது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடியதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டுங்கும் போது தை, ஆடி, அதே மாதிரி புரட்டாசில வரக்கூடிய இந்த 3 அமாவாசை. சில பேர்த்துக்கு அந்த காலத்துல வந்து எந்த நட்சத்திரத்துல இறந்தாங்க, எந்த திதியில இறந்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாம இருக்கிறதுக்கும், டேட்ஸ் ஆகட்டும், எந்த நாள்ல வந்து இறந்திருக்காங்கன்னு கூட தெரியாம இருக்கும். இப்ப வந்து கொஞ்சம் எல்லாமே ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ எடுத்தோடனே இப்போ வந்து இந்த டேட்டு, டைம் எல்லாமே மார்க் பண்ணி வச்சிடறோம். அப்படி தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, வருஷத்துல வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அவங்களோட பித்ருக்களுக்கு, அவங்களோட ஆன்செஸ்ட்ரல் பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு நம்ம அவங்கள நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு அந்த மெமரிஸ் தான் நம்மளோட டிராவல் பண்ணி தான் இருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு என்ன விஷயங்கள்லாம் நல்லது பண்ணியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கிராட்டிடியூட், சந்தோஷமா அவங்கள நினைச்சு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த ஆடி அமாவாசை. இப்ப இந்த ஆடி அமாவாசையில வந்து மெயினா பஞ்சபூதங்களும் உங்களுக்கு வந்துட்டு சமநிலையில டிராவல் ஆகும். ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சித்திரை வைகாசியோட உங்களுக்கு வெயிலோட காலங்கள் டோட்டலா முடிஞ்சு காத்து காலம் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகும்போது தெற்க நோக்கி இந்த பூமி வந்து பயணம் செய்யும். அப்படி பண்ணும்போது தெற்கு வந்து மெயினா இறந்தவங்களுக்கு தகுந்த ஒரு இடமாகவும், ஸோ ஆடி அந்த டைம்ல நமக்கு ஸ்டார்ட் ஆகுறதுனால ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்ல டைமிங் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னைக்கு நம்ம கொடுக்கறது, என்ன டைம்ல கொடுக்கறது அப்படின்னு கன்ஃபியூஷனுங்க. ரொம்ப கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். நீங்க நார்மலா உங்க கேலண்டர்ல பாருங்க. டைமிங் பாத்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலையில ஒரு 3 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் வந்துட்டு காலையில ஒரு 1:48 வரைக்கும் உங்களுக்கு அமாவாசை இருந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க மார்னிங் வந்து இந்த ராகு, குளிகை, யமகண்டம் இந்த 3 நேரத்தை தவிர்த்துட்டு நீங்க எப்பனாலுமே பண்ணலாம். படையல் போட்டு பண்ணலாம். மோஸ்ட்லி வெஜிடேரியனா பண்ணுங்க. அந்த டைம்ல வந்து காக்காக்கு வந்து சாதம் வைக்கிறது, பொங்கல் கூட வைக்கலாங்க. நீங்க வந்து இந்த தர்ப்பணம் கொடுத்துட்டு பொங்கல் வைக்கலாம். வீட்டுல செய்ய முடியாதவங்க, மாசம் மாசம் இந்த அமாவாசை வந்து செய்ய முடியாத ஆட்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறை செய்யறவங்க கடற்கரை ஓரமா போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே day time is very best time. நீங்க மத்தியானம் நூன்குள்ளார வரக்கூடிய டைம்ல நீங்க பண்ணிடுங்க. இப்ப நீங்க போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது ஆண் வாரிசுகள் அவங்களுக்கு யார் யாரெல்லாம் வந்துட்டு இன்ஹெரிட்டன்ஸ், மேல் இன்ஹெரிட்டன்ஸ் யாராவது இருக்காரு அப்படின்னா போகலாம். ஈவன் வந்துட்டு இப்ப பையன் தான் போய் கொடுக்கணும், பேரன் கூட போகக்கூடாது, அது மாதிரி நிறைய வந்து டவுட்ஸ் கேட்கறாங்க. தப்பே கிடையாதுங்க. பொண்ணு இருந்தாலும் பொண்ணு கூட போய் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க தர்ப்பணம் போய் கொடுக்கும்போது நீங்க வந்து அவங்க நினைச்சு நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணிட்டுங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயங்கள் நீங்க உங்களுக்கு அந்த மெமரிஸ்ல இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு இதை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது அந்த மாதிரி இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களோட பிளெஸிங்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இது வந்து நீங்க ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்க ஸ்பெஷலா பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மாசம் மாசம் பண்ணக்கூடிய இந்த அமாவாசையை விட ஒன்ஸ் ஃபார் ஆல் டைம் இப்ப இருக்கக்கூடிய இந்த பிஸி ஸ்கெடியூல இயர்லி ஒன்ஸ் நீங்க பண்ணா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லா பலனை கொடுக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா இறந்தவங்க, ஒரு மாசத்துல இறந்திருக்காங்க, 2 மாசத்துல இறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த திதி ஒரு வருஷம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அமாவாசை பண்ணணுமா, திதி பண்ணணுமா, தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ரீசன்ட் டேஸ்ல இறந்திருந்தாலும் பரவாயில்ல, அடப்புல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அவங்களோட நினைவை எடுத்துக்கிட்டு அந்த அவங்கள யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கட்டாயமா பிளெஸிங்ஸை கொடுக்கும். ஸோ வந்து யாரெல்லாம் இதை மிஸ் பண்றீங்களோ அவங்க தயவு செய்து அப்கமிங் வரக்கூடிய இந்த புரட்டாசியோ இல்ல தை அமாவாசையோ வந்துட்டு நீங்க வருஷத்துக்கு ஒரு டைம் உங்களை நினைச்சு பண்ணுங்க. All the best.